Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பாலிட்டியில அடிப்படை உரிமைகள் பார்ட் 2 வீடியோ பார்க்க போறோம். ஓகேவா? பார்ட் 1 நாம ஆல்ரெடி பார்த்தாச்சு. அந்த வீடியோல சமத்துவ உரிமை மற்றும் சுதந்திர உரிமை ஃபுல்லா படிச்சு முடிச்சிருந்தோம். நீங்க என்ன படிக்காம இருக்கீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்ல இந்தியன் பாலிட்டின்னு ஒரு டாபிக் இருக்கும், அதுல போய் ஃபுல்லா படிச்சுட்டு வந்துருங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அகாடமியில தமிழ் மெட்டீரியல், கலைச்சொற்கள் அண்ட் யூனிட் 7 pdf ஃபுல்லாகவே ரெடியாக இருக்குது. சொல்லும் பொருளும் இருக்குது, பிரித்தெழுதுக இருக்குது. வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. பாலிட்டியில இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம், முகவுரை, முக்கிய கூறு, குடியுரிமை எல்லாமே இருக்கு. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரியா? ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். லாஸ்ட் கிளாஸ்ல நாம சமத்துவ உரிமை அண்ட் சுதந்திர உரிமை ஃபுல்லா படிச்சிருந்தோமா? இன்னைக்கு நம்ம சுரண்டலுக்கு எதிரான உரிமையில இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சரியா? இதுல வந்து ரெண்டு சரத்துகள் இருக்கு, 23 அண்ட் 24. 23 என்ன சொல்லுதுன்னா, கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனித தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல். அதாவது மனுஷங்களே சில இடத்துல விற்பனை செய்வாங்க இல்லையா, கடத்தி கொண்டு போய் பிச்சை எடுக்கிறதுக்காக வித்துருவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பண்றது வந்து சரத்து 23 தடை செய்யுது. சரியா? சரத்து 24 பார்த்தோம்னா, தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல். ஸோ 24ல வந்து குழந்தை தொழிலாளர் முறையை வந்து ஃபுல்லா தடுக்கிறாங்க. அதை மீறி நம்ம குழந்தை தொழிலாளர்களை வேலைக்கு வச்சிருந்தோம்னா நம்மளுக்கு அபராதம் இருக்கும், சிறை தண்டனையும் இருக்கும். ஓகே, அடுத்து சமய சார்பு உரிமை. இதுல வந்து ஒரு 4 சரத்துகள் வருது. சரத்து 25, 26, 27, 28. 25 என்ன சொல்லுது? எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை. நம்ம எந்த ரிலீஜியனை வேணா ஃபாலோ பண்ணிக்கலாம், பரப்பிக்கலாம். சரியா? நம்மளை வந்து யாரும் ஏன்னு கேள்வி கேட்க முடியாது. நாமளாவே வந்து மதம் மாறணும்னாலும் மாறிக்கலாம். சரியா? பட் நம்மளை யாராவது வற்புறுத்தி மதம் மாற்றம் பண்ணாங்க அப்படின்னா அது தப்பு. ஓகே, பட் நம்மளா மனசு வச்சு மதம் மாறிடுவோம் நினைச்சு மாறுறோம் அப்படின்னா அதுல வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை பண்றதுக்கும் நம்மளுக்கு முழு உரிமையும் இருக்கு. ஓகே, சரத்து 26 என்ன சொல்லுது? சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. நம்ம ரிலீஜியன் சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்தையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், நிர்வாகம் பண்ணிக்கலாம். அண்ட் 27ல என்ன சொல்றாங்க? எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம். இப்ப வந்து நம்ம ஒரு ரிலீஜியனை ஃபாலோ பண்றோங்கிறதுக்காக அந்த ரிலீஜியன்ல கேட்கப்படக்கூடிய எல்லா வரியையும் நம்ம கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. சரியா? கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கும் நம்மளுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. சரத்து 28, மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை. சரியா? சோ இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ படிக்கிறோம், அது வந்து ஒரு குறிப்பிட்ட ரிலீஜியனை சார்ந்த ஒரு ஸ்கூல் அண்ட் காலேஜ் அப்படின்னா கண்டிப்பா வந்து அங்க என்ன செய்வாங்க, சமயத்தை பரப்புறதுக்காக இல்ல சமய வழிபாடுகள் நடக்கும். சரியா? அந்த மாதிரி வழிபாடுக்கு எனக்கு போக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுக்கலாம், ஒரு ஸ்டூடெண்ட் வந்து போகாம இருக்கலாம். அவங்கள வந்து கண்டிப்பா அன்னைக்கு வரணும். இல்ல பொங்கல் செலிப்ரேஷன் நடக்குது சப்போஸ் காலேஜ்ல இல்ல ஸ்கூல்ல, அப்ப வேற்று மதத்தவர்கள் வந்து அதை பிடிக்கல போக வேணாம்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க வராம இருக்கலாம். அவங்களை கண்டிப்பா வரணும்னு சொல்லிட்டு யாரும் என்ன செய்ய முடியாது, வற்புறுத்த முடியாது. ஓகே, அடுத்து பாருங்க, கல்வி கலாச்சார உரிமை. சரத்து 29 மற்றும் 30. இது ரெண்டுமே வந்து சிறுபான்மையினர்களை பத்தி தான் பேசும். சரியா? சிறுபான்மையினர் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியான மக்கள் தொகையில அந்த மக்கள் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. மொழியின் அடிப்படையில் இருக்கலாம், இல்லது மதத்தின் அடிப்படையிலும் சிறுபான்மையினரா இருக்கலாம். சரியா? சோ 29 என்ன சொல்றாங்க? சிறுபான்மையினரின் எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு. 30 சிறுபான்மையினரின் கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை. ஸோ மைனாரிட்டி என்ன செஞ்சுக்கலாம்? அவங்களுக்காக ஒரு ஸ்கூலோ காலேஜோ அவங்களே கட்டி என்ன பண்ணிக்கலாம், அதை நிர்வாகம் பண்ணிக்கிடலாம். ஓகேவா? நம்ம லாஸ்ட் கிளாஸ்லேயே பார்த்தோமா? அந்த மாதிரி மைனாரிட்டி காலேஜ்ல நம்ம என்ன செய்யக்கூடாது, போய் இட ஒதுக்கீடு கேட்கக்கூடாது. ஓகே, அடுத்து லாஸ்டா பார்த்தோம்னா அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான உரிமை, நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். பிரிவு 32 மட்டும்தான் இதுல வரும். தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறுதல். ஸோ நம்மளுக்கு ஏதோ ஒரு அடிப்படை உரிமை பாதிக்கப்படுது அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், டைரக்டா உச்ச நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு தொடரலாம். சரியா? அப்போ உச்ச நீதிமன்றம் ஒரு 5 வகையான நீதி பேராணைகளை வழங்குறதுக்கு அதுக்கு வந்து உரிமை இருக்கு சரத்து 32 படி. அது என்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி பார்க்கலாம். இந்த பாக்ஸ்ல பாருங்க, சொத்துரிமையை பத்தி கொடுத்துருக்காங்க. 1978ஆம் ஆண்டு 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமைகள் பட்டியலில் இருந்து சொத்துரிமை நீக்கப்பட்டது. சரியா? 31ல இருந்துச்சு, அதை நீக்கிட்டாங்க. இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி 12 பிரிவு 300 ஏவின் கீழ் ஒரு சட்ட உரிமையாக வைக்கப்பட்டுள்ளது. சரியா? இதெல்லாம் ஆல்ரெடி பார்த்தாச்சு, பாக்ஸ்ல இருக்குங்கிறனால திரும்பி பார்த்துருக்கோம். நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். சுரண்டலுக்கு எதிரான உரிமைகளை பற்றி கூறும் சரத்துக்கள் யாவை? சரத்து 23 மற்றும் 24. மனிதர்களை வியாபாரம் செய்தல் மற்றும் கொத்தடிமை முறையை தடுக்கும் சரத்து சரத்து 23. சரத்து 23 சிறப்பு அம்சங்கள் யாவை? அந்த சரத்து என்னெல்லாம் சொல்லுது அப்படின்னா, பெண்கள் குழந்தைகளை வியாபார நோக்கில் விற்பனை செய்வதை இச்சரத்து தடை செய்கிறது. சரியா? குழந்தைய கடத்திட்டு போய் வித்துருவாங்க இல்லையா, அதெல்லாம் இந்த சரத்தின்படி மிகப்பெரிய தப்பு. கட்டாயப்படுத்தி வேலை வாங்கும் கொத்தடிமை முறையையும் தடை செய்கிறது. ஓகே, தேவதாசி முறை ஒழிப்பதில் இச்சரத்து முக்கிய பங்காற்றியது. பெண்களையும் குழந்தைகளையும் விபச்சாரம் போன்றவற்றில் ஈடுபடுத்தலை தடை செய்கிறது. இச்சரத்து பிச்சை எடுப்பதை குற்றம் என்று கூறுகிறது. சரியா? சோ இது எல்லாமே சரத்து 23 கீழ் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ். அடுத்து சரத்து 23உடன் தொடர்புடைய சட்டங்கள் யாவை? குறைந்தபட்ச ஊதிய சட்டம் 1948 வந்திருக்கு. ஒப்பந்த தொழிலாளர் சட்டம் 1970, சம ஊதிய சட்டம் 1976. உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஒரு ஒரு சட்டமும் என்னென்ன சொல்லுது அப்படிங்கறத என்ன செய்யணும், சிம்பிளா ஒரு 2-3 பாயிண்ட்ஸ் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். ஓகேவா? 14 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளை தொழிற்சாலை அல்லது சுரங்கம் போன்ற ஆபத்தான பணிகளில் ஈடுபடுத்துவதை தடை செய்யும் சரத்து எது? சரத்து 24. ஓகேவா? 14 வயசு, சரத்து 24 அப்படியா வச்சுக்கோங்க. சரியா? சோ குழந்தை தொழிலாளர்கள் முறையை தடை செய்யும் சரத்து அப்படின்னா சரத்து 24 தான்.
குழந்தை தொழிலாளர் தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1986. குழந்தை தொழிலாளர்களை வேலையில் அமர்த்தும் முதலாளிகளுக்கு வழங்கப்படும் தண்டனைகள் யாவை? 2 வருடம் சிறை தண்டனையும் மற்றும் 50,000 வரையிலான அபராதமும் விதிக்கப்படுகின்றது. தேசிய குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 2005ஆம் ஆண்டு. அடுத்த சரத்து 24 உடன் தொடர்புடைய சட்டங்கள். தொழிலாளர் சட்டம் 1948, தோட்ட தொழிலாளர்கள் சட்டம் 1951, மோட்டார் போக்குவரத்து தொழிலாளர் சட்டம் 1951, சுரங்க பணியாளர் சட்டம் 1952, வியாபார கப்பல் சட்டம் 1958, பயிற்சி பெறுபவர் சட்டம் 1961, பீடி மற்றும் சுருட்டு தொழிலாளர் சட்டம் 1966. கிராமங்களெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னுமே வந்து பீடி சுத்துவாங்க. ஓகேவா? பீடி சுருட்டெல்லாம் சுத்துவாங்க. ஸோ அவங்களுக்குன்னு ஒரு தனி சட்டமெல்லாம் இருக்கு. அதே தான் எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் ஒரு ஒரு சட்டத்தை பத்தி என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாயிண்ட்ஸ் எடுத்து எழுதி வைங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரியா? அடுத்து சமய சுதந்திர உரிமைகளை கூறும் சரத்துக்கள். சரத்து 25ல இருந்து 28 வரை. இந்தியாவில் வாழும் மக்கள் தங்கள் மனதிற்கு உகந்த சமயங்களை சார்ந்து வாழ வழிவகை செய்யும் சரத்து சரத்து 25. சரத்து 25 முக்கிய அம்சங்கள்னு பார்த்தோம்னா, மக்கள் அவர்களுக்கு பிடித்த சமயங்களை சார்ந்து வாழவும் மத சிந்தனைகளை கடைபிடிக்கவும் பரப்பவும் சுதந்திரம் வழங்குகிறது. தானாக ஒருவர் முன்வந்து மதம் மாறவும் மற்றும் பிறரின் தூண்டுதலின் பேரில் மதமாற்றம் செய்யக்கூடாது என்றும் இச்சரத்து கூறுகிறது. சமய நடைமுறை சம்பந்தப்பட்ட பொருளாதார, நிதி, அரசியல் நடவடிக்கைகளை நெறிப்படுத்த அரசிற்கு அதிகாரம் உண்டு. சீக்கியர்கள், ஜைனர்கள், பௌத்தர்கள் இந்துக்களாக கருதப்படுவர் என்றும் சீக்கிய சமயத்தினர் கிர்பன் என்னும் குறுங்கத்தியை வைத்துக் கொள்ளவும் இச்சரத்து வழி செய்கிறது. சரியா? ஸோ இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட். சீக்கியர்கள் வந்து ஒரு சின்ன கத்தி வச்சிருப்பாங்க எப்பவுமே, அதை வச்சுக்கிறதும் ஓகே அப்படின்னு இந்த சரத்துல சொல்றாங்க. ஓகே, அடுத்த சரத்து 26. சரத்து 26 வழங்கும் மத சுதந்திர உரிமைகள் யாவை? எந்த மதத்தினை சார்ந்தவரும் நிறுவனங்களை ஏற்படுத்தி தன்னுடைய மதத்தை பரப்புவதற்கும் நிர்வகிப்பதற்கும் அதிகாரம் உண்டு. மதம் சார்ந்த அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை அரசின் சட்டத்திற்கு உட்பட்டு நிர்வாகம் செய்யலாம். சரியா? நம்ம வந்து ஏதாவது ஒரு காலேஜ் கட்டணும்னு ஆசைப்படுறோம், ஸ்கூல் கட்டணும்னு ஆசைப்படுறோம், அந்த ஸ்கூல் வழியா அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே நம்மளுடைய சமயத்தை பரப்பணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னாலும் பண்ணலாம். சரியா? தப்பு கிடையாது. ஆனா அப்படி நம்ம வைக்கிற ஒரு மீட்டிங்க்கோ ஒரு ஃபங்க்ஷனுக்கோ ஏதாவது ஒரு ஸ்டூடெண்ட் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்கள வற்புறுத்துறதுக்கும் நம்மளுக்கு அதிகாரம் கிடையாது. ஓகேவா? சரத்து 27 வழங்கும் உரிமைகள். ஓகே, ஒரு நபரை மத முன்னேற்றத்திற்காகவும் அதனை நிர்வகிப்பதற்காகவும் வரி செலுத்த கட்டாயப்படுத்த கூடாது. நீ இந்த ரிலீஜியனை தானே ஃபாலோ பண்ற, நீ இந்த கோயில்ல தானே வந்து கும்பிடுற, அப்ப கண்டிப்பா வந்து வரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்ய முடியாது, யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. அரசு ஒரு குறிப்பிட்ட மதத்தினை முன்னேற்ற பொது நிதியிலிருந்து செலவிடக்கூடாது. ஓகே, மதத்தினை வளர்க்க செய்யப்பட்ட செலவிற்கு வரி விலக்கு பெற இச்சட்டம் வழி செய்கிறது.
ஓகே, கல்வி நிறுவனங்கள் நடத்தும் மத வழிபாட்டு நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருப்பதற்கான சுதந்திரத்தை வழங்கும் சரத்து சரத்து 28. அடுத்து வந்து கலாச்சாரம் மற்றும் கல்வி உரிமைகள். இந்த உரிமைகளை பத்தி என்னென்ன சரத்து சொல்லுது? சரத்து 29 மற்றும் 30. சிறுபான்மையர் தங்களது மொழி, எழுத்து, மத சின்னம், பண்பாடு மற்றும் கலாச்சாரம் ஆகியவற்றை பேணி காப்பதற்கான உரிமையை வழங்கும் சரத்து சரத்து 29. சிறுபான்மையினர் அவர்கள் விருப்பத்திற்கு ஏற்ப கல்வி நிறுவனங்களை நிறுவுவதற்கும் நிர்வாகம் செய்வதற்கும் உரிமையை வழங்கும் சரத்து சரத்து 30. அடுத்து சரத்து 31. சரத்து 31 எந்த சட்ட திருத்தத்தின்படி நீக்கப்பட்டது? சொத்துரிமை 1978ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட 44வது சட்ட திருத்தத்தின்படி நீக்கப்பட்டது. அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமையை விளக்கும் சரத்து சரத்து 32. ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமான சரத்து அடிப்படை உரிமையில இதுதான். சரத்து 32இன் படி உச்சநீதிமன்றம் எத்தனை வகையான நீதி பேராணைகளை வழங்க அனுமதிக்கப்பட்டுள்ளது அப்படின்னா 5 வகையான நீதி பேராணைகள். ஓகே, 5 வகையான நீதி பேராணைகள் என்னது அப்படின்னா ஆட்கொணர்வு நீதி பேராணை, செயலுறுத்தும் நீதி பேராணை, தடையுறுத்தும் நீதி பேராணை, ஆவண கேட்பு நீதி பேராணை, தகுதி முறை வினவும் நீதி பேராணை. ஸோ இந்த பேர்லயே வந்து இருக்கு. சரியா? என்னன்னு பார்ப்போம் ஒன்னொன்னா. நீதி பேராணைகள் எந்நாட்டின் அரசியலமைப்பில் இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா இங்கிலாந்து. சரத்து 32 இல்லையெனில் இந்திய அரசியலமைப்பு செல்லாத அரசியலமைப்பாக இருக்கும் என்று கூறியவர் டாக்டர் BR Ambedkar. சரத்து 32 இந்திய அரசியலமைப்பின் இதயமும் ஆன்மாவும் என்று கூறியவர் டாக்டர் BR Ambedkar. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், திரும்ப திரும்ப ப்ரீவியஸ் இயர்ல வந்திருக்கு. சரியா? அடிப்படை உரிமைகளின் அடிப்படை என்று அழைக்கப்படுவது நீதி பேராணைகள். ஒன்னொன்னா பார்க்கலாமா? ஆட்கொணர்வு என்ற சொல்லின் பொருள் என்ன? சோ பேர்ல இருக்கு ஆட்கொணர்வு அப்படின்னா அந்த ஆளை வந்து கூட்டிட்டு வரணும். சரியா? சோ உடலை பெறுதல் அல்லது நீதிமன்றத்தின் முன் ஆஜர்படுத்துதல். ஓகே, ஆட்கொணர்வு நீதி பேராணை எந்த காரணத்திற்காக பிறப்பிக்கப்படும்? சோ உச்சநீதிமன்றம் வந்து எந்த டைம்ல ஆட்கொணர்வு நீதி பேராணை அப்படின்னு ஒண்ண வந்து வெளியிடுவாங்க அப்படின்னா சட்ட விரோதமாக கைது செய்து காவலில் வைக்கப்பட்டுள்ள ஒரு நபரை விடுவித்து நீதிமன்றத்தின் முன் கொண்டு வந்து நிறுத்தும் பொருட்டு இந்த பேராணை பிறப்பிக்கப்படுகிறது. சோ ஒருத்தவங்களை கைது செஞ்சுட்டாங்க, ஆனா ப்ராப்பரா எந்தவித வாரண்ட்டும் எவிடன்ஸும் இல்லாம சும்மா கைது செஞ்சு கொண்டு போய் எங்கேயோ வச்சுட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம்? நம்மளுக்கு சம்மந்தப்பட்டவங்க அவங்க அப்படின்னு இருக்கும் போது நம்ம வந்து உச்சநீதிமன்றத்துல போய் வழக்கு தொடரலாம். இந்த மாதிரி உங்களை கைது செஞ்சாங்க, ஆனா அவங்க நாங்க எங்கேயும் பார்க்க முடியல, அடுத்து ஜெயிலுக்கும் கொண்டு வரல, கோர்ட்லயும் ஆஜர்படுத்தலன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யலாம்? வழக்கு தொடரலாம். அந்த டைம்ல உச்சநீதிமன்றம் இந்த மாதிரி ஒரு ஆட்கொணர்வு நீதி பேராணை அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு பிறப்பிப்பாங்க. ஓகே, ஆட்கொணர்வு நீதி பேராணையை எந்தெந்த அமைப்புகளுக்கு எதிராக பிறப்பிக்க முடியும்? அரசு மற்றும் தனியார் அமைப்புகளுக்கு. ஓகே, எந்தெந்த நிகழ்வுகளுக்கு எதிராக ஆட்கொணர்வு நீதி பேராணையை பிறப்பிக்க இயலாது அப்படின்னா சட்டப்படியான சிறைப்பிடிப்பு. அதாவது ப்ராப்பரா வாரண்ட் எல்லாமே இருக்கும்போது ஒருத்தவங்க கைது செய்வாங்க இல்லையா, அப்ப நாம அதுக்கு எதிராக என்ன செய்ய முடியாது? நீதி பேராணையை பிறப்பிக்க கேட்க முடியாது. சட்டமன்றம் அல்லது நீதிமன்ற அவமதிப்பிற்காக சிறைப்பிடிப்பு, தகுதி வாய்ந்த நீதிமன்றத்தின் மூலம் சிறைப்படுத்தப்படுதல். ஓகேவா? அடுத்து செயலுறுத்தும் நீதி பேராணை. அதன் மற்றொரு பெயர் என்னன்னு பார்த்தோம்னா கட்டளை நீதி பேராணை. கட்டளை நீதி பேராணையின் பொருள் என்ன? நாம் கட்டளை இடுகிறோம். சோ உச்சநீதிமன்றம் கட்டளை இடுவாங்க. சரியா? எந்தெந்த டைம்ல அப்படின்னா பொது கடமையான ஒரு செயலை செயல்படுத்தும் ஒரு அதிகாரி அல்லது கூட்டமைப்பு அக்கடமையை செய்ய தவறினால் இந்த ஆணை பிறப்பிக்கப்படும். சோ வந்து நம்ம ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்க்கு போறோம், நமக்கு தேவையான ஏதோ டாக்குமெண்ட் கேட்கிறோம். ஓகேவா? பட் அவங்க அதை கொடுக்காம காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம்? கோர்ட்ல போய் இந்த மாதிரி எனக்கு ஒரு டாக்குமெண்ட்டை நான் கேட்கிறேன், பட் அந்த அதிகாரி கொடுக்கவே மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு நம்ம வழக்கு தொடரலாம். அப்போ உச்சநீதிமன்றம் என்ன செய்வாங்க? அந்த அதிகாரிக்கு கட்டளை நீதி பேராணையை பிறப்பிப்பாங்க. அந்த குடிமகன் கேட்கிற ப்ராப்பரான டாக்குமெண்ட்டை கரெக்டா டைமுக்குள்ள கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த அதிகாரியின் மேல உச்சநீதிமன்றம் ஒரு கட்டளை இடுவாங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் கட்டளை நீதி பேராணை. சரியா? அடுத்து தடையுறுத்தும் நீதி பேராணை என்பதன் பொருள் அப்படின்னா தடை விதித்தல். ஓகே, தடையுறுத்தும் நீதி பேராணை எப்பொழுது பிறப்பிக்கப்படும் அப்படின்னா கீழ் நீதிமன்றங்களோ தீர்ப்பாயங்களோ அதிகாரிகளோ தம் அதிகார வரம்பினை மீறி அல்லது அதிகார வரம்பிற்கு முரணாக ஏதேனும் செய்தால் அச்செயலை தடை செய்யும் பொருட்டு இந்த நீதி பேராணை பிறப்பிக்கப்படும். ஓகேவா? ஒரு கோர்ட்டா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு அதிகாரியா இருக்கலாம், அவங்களுக்குன்னு இருக்கிற அதிகாரத்துக்குள்ள மட்டும்தான் அவங்க செயல்படணும். சரியா? அவங்க அதிகாரத்தை தாண்டி அவங்க ஏதோ ஒண்ணு செய்யறாங்க அப்படின்னா அது வந்து தப்பு, அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு தடை விதிக்கிறதுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கு. ஓகே, அடுத்து ஆவண கேட்பு நீதி பேராணையின் மற்றொரு பெயர் நெறிமுறை யுறுத்தும் நீதி பேராணை. ஓகே, ஆவண கேட்பு நீதி பேராணையின் பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா இதன் பொருள் ஆவணம் வழங்கு அல்லது உரிய விவரங்களை தெரிவி. சரியா? சோ ஏதோ ஒரு கேஸை பத்தியோ இல்ல ஏதோ ஒரு பிரச்சனையை பத்தியோ உச்சநீதிமன்றம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த பர்டிகுலர் கோர்ட்டுக்கு அது என்ன பண்ண முடியும்? ஆவண கேட்பு நீதி பேராணையை இஷ்யூ பண்ண முடியும். சரியா? அந்த நீதி பேராணை வந்துருச்சு அப்படின்னா அவங்க வந்து என்ன செய்யணும்? தேவையான எல்லா டீட்டெயிலையும் கோர்ட்ல சப்மிட் பண்ணணும். ஓகே, பாருங்க, உயர் நீதிமன்றம் அல்லது உச்ச நீதிமன்றம் தனக்கு கீழ் உள்ள நீதிமன்றங்களுக்கு நியாயமான பரிசீலனைக்காக ஆவணத்தினை தனக்கோ அல்லது உயர் அதிகாரிகளுக்கோ அனுப்ப சொல்லி வழங்கப்படும் நீதி பேராணை. சரியா? சோ முக்கியமான டீட்டெயில் டாக்குமெண்ட்லாம் கொடுங்க அப்படின்னு கேட்கிற நீதி பேராணை. சரியா? கீழமை நீதிமன்றம் தீர்ப்பாயத்தில் நிலுவையில் உள்ள வழக்கினை தமக்கு மாற்றம் செய்யவோ அல்லது அவற்றால் வழங்கப்பட்ட ஆணையை ரத்து செய்யவும் மேல் நீதிமன்றம் பிறப்பிக்கும் ஆணை. சரியா? அதாவது ஏதோ ஒரு கேஸ் நிலுவையில இருக்கு, அந்த கேஸ் வந்து எனக்கு அனுப்பிட்டு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். இல்ல அந்த கீழமை நீதிமன்றங்கள் ஏதாவது ஒரு கேஸுக்கு ஒரு தப்பான ஆணையை பிறப்பிச்சிருக்காங்க அப்படின்னா அதை ரத்து செய்யறதுக்கும் இந்த நீதி பேராணையை தான் வெளியிடுவாங்க. சரியா?
அடுத்து தகுதி முறை வினவும் நீதி பேராணை அப்படின்னா எத்தகுதியின் அடிப்படையில அவங்க வேலை செய்யறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேவா? இப்ப நம்ம ஏதோ ஒரு அரசு ஊழியர்கிட்ட போய் ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் வாங்க போறோம், இல்ல தெரிஞ்சுக்க போறோம். அந்த டைம்ல அவங்களுக்கு ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் கூட தெரியாம இருக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? இது கூட தெரியாம இவர் எப்படி வேலைக்கு வந்தாரு அப்படின்னு. அந்த மாதிரி டைம்ல நம்ம என்ன செய்யலாம்? தகுதி முறை வினவும் நீதி பேராணையை இஷ்யூ பண்ண சொல்லி கோர்ட்ல கேட்கலாம். சரியா? சோ பாருங்க, ஒருவர் எத்தகுதியின் அடிப்படையில் ஒரு பொது பதவியை வகிக்கின்றார் என அறியும் பொருட்டு நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்படும் பேராணை. ஒருத்தர் வந்து கரெக்டான குவாலிபிகேஷனோட தான் அந்த பதவியில உட்கார்ந்திருக்காரா, இல்ல தப்பான எதுவும் குவாலிபிகேஷனை காமிச்சிட்டு உட்காந்துருக்காரா அப்படின்னு டவுட் வரும்போது என்ன செய்யும் நீதிமன்றங்கள் இந்த மாதிரி பேராணைகளை வெளியிட்டு அவங்களோட குவாலிபிகேஷனை செக் பண்ணுவாங்க. சரியா? அடுத்து சரத்து 33. ஸோ 32ல மொத்தம் 5 5 நீதி பேராணை தான் நம்ம பார்த்தாச்சு. ரொம்ப சிம்பிள் தான், பெருசாலாம் ஒண்ணும் கிடையாது. அந்த வார்த்தையில நம்மளுக்கு வந்து அர்த்தம் புரிஞ்சிடும். சரியா? சரத்து 33 பாருங்க. சரத்து 33 படி யாருடைய அடிப்படை உரிமைகளை மாற்றி அமைக்க பாராளுமன்றத்துக்கு உரிமை வழங்கப்படுகிறது? ஸோ நமக்கு தெரியும் அடிப்படை உரிமைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடிப்படை உரிமையை மீறினாங்க அப்படின்னா நம்ம என்ன செஞ்சிடலாம், கோர்ட்டுக்கே போய், அதாவது சுப்ரீம் கோர்ட்டுக்கே போய் கேஸ் போடலாம். ஆனாலும் சில மக்களுக்கு அடிப்படை உரிமைகளை மாற்றி அமைக்க, அதாவது சில அடிப்படை உரிமைகள் கிடையாதுன்னு சொல்றதுக்கு பாராளுமன்றத்துக்கு உரிமை இருக்கு. யார் யாருக்கு அப்படின்னா முப்படை வீரர்கள், ஆயுதப்படையினர், துணை ராணுவ படையினர், காவல்துறை பணியாளர்கள். அடிப்படை உரிமைகளை ஃபுல்லா வந்து நம்ம இந்த முப்படை வீரர்கள், ராணுவத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களால அவங்களோட வேலையை கரெக்டா பார்க்க முடியாது. அதனால என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் நிறைய அடிப்படை உரிமைகளை ரத்து செஞ்சுட்டு தான் அவங்க வேலையிலேயே அமர்த்துவாங்க. ஓகேவா? சோ அதெல்லாம் கஷ்டம் தான், பட் அவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் நம்மளுக்காக உழைச்சிட்டு இருக்காங்க. ஓகே, சரத்து 33 தொடர்புடைய வழக்குகள்னு பார்த்தோம்னா ராணுவ சட்டம் 1950, காவல்படை சட்டம் 1966, விமானப்படை சட்டம் 1932, எல்லை பாதுகாப்பு படை சட்டம் 1968, கடற்படை சட்டம் 1978. ஓகே, ராணுவ சட்டம் நடைமுறையில் உள்ள பகுதிகளில் அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைக்க பாராளுமன்றத்திற்கு அதிகாரம் உள்ளது என்று கூறும் சரத்து. எந்த காரணங்களுக்காக ராணுவ சட்டம் அமல்படுத்தப்படும்? ஆயுதமேந்திய கிளர்ச்சி, போர், வெளிநாட்டு படையெடுப்பு, கலகம், உள்நாட்டு கலவரம், வன்முறை. அடுத்து அடிப்படை உரிமைகளை நிலைநிறுத்திடும் பொருட்டு சட்டங்களை உருவாக்க பாராளுமன்றத்திற்கு அனுமதி அளிக்கும் சரத்து. சோ நமக்கு தெரியும் எல்லா சரத்துலயுமே நம்ம லாஸ்ட் பாக்குற சரத்து பாராளுமன்றத்திற்கு நம்ம மேல பார்த்த எல்லா சட்டங்களையும் திருத்திக்கலாம் அப்படின்னு ஒரு உரிமையை கொடுப்பாங்க இல்லையா? அதே தான் இங்கேயும் சரத்து 35. ஓகேவா? இந்திய எல்லைக்குள் இருக்கும் அனைவரும் பெறும் அடிப்படை உரிமைகள் யாவை அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ஒண்ணு பார்த்திருந்தோம், இந்தியர்களுக்கு மட்டும், அதாவது இந்திய குடிமகன்களுக்கு மட்டும் இருக்கும் அடிப்படை உரிமைகள் சொல்லிட்டு பார்த்திருந்தோம். இது என்னது அப்படின்னா இந்திய எல்லையில இருக்கிற எல்லாருக்குமே இந்த அடிப்படை உரிமையை கொடுப்பாங்க. யாருக்கு மட்டும் கொடுக்க மாட்டாங்கன்னா எதிரி நாட்டை சேர்ந்தவர்களை தவிர. ஓகேவா? இங்கிலீஷ்ல வந்து எனிமி ஏலியன்ஸ் சொல்லுவாங்க. அதாவது இப்ப நம்மளுடைய நாடு இந்தியா வந்து ஏதாவது ஒரு நாடு கூட சண்டை போடுது அப்படின்னா அந்த நாட்டுல இருக்கிற மக்கள் உள்ள வந்தாங்கன்னா அவங்களுக்கு பேரு எனிமி ஏலியன்ஸ். ஓகே, அதே இது இந்தியா வந்து ஒரு நாட்டோட நட்புறவோட இருக்கிறாங்கன்னா அந்த நாட்டுல இருந்து இந்தியாக்குள்ள வர்றவங்கள ஃப்ரெண்ட்லி ஏலியன்ஸ் சொல்லுவாங்க. ஏலியன்னா வெளியில இருந்து வர்றவங்க, எனிமினா நம்மளுடைய சண்டையில இருக்கிற நாட்டுல இருந்து வர்றவங்க, ஃப்ரெண்ட்லினா நம்ம கூட நட்புறவில் இருக்கும் நாட்டுல இருந்து வர்றவங்க. சரியா? சோ எனிமி ஏலியன்ஸ்க்கு மட்டும் இந்த சரத்துக்கள் கிடையாது. மத்தபடி இந்திய எல்லைக்குள்ள இருக்கிற எல்லாருக்குமே அதை கொடுப்பாங்க. எதெல்லாம் பார்த்தோம்னா சரத்து 14, 20, 21, 21A, 22, 23ல இருந்து 28 வரை. சரியா? அடிப்படை உரிமைகளின் முக்கியத்துவம். ஸோ எதுக்கெல்லாம் அடிப்படை உரிமை ரொம்ப முக்கியமா தேவைப்படுது? தனிநபர் மதிப்பும் மரியாதையும் உரிமைகளும் உறுதி செய்யப்படுகிறது. மதச்சார்பற்ற தன்மையை வலியுறுத்துகிறது. அரசியல் மற்றும் நிர்வாக செயல்பாட்டில் மக்களின் ஈடுபாட்டை எளிதாக்குகிறது. வாழ்வாதார மற்றும் கல்வி உரிமையை வழங்குகிறது. சட்டத்தின் முன் சம பாதுகாப்பை வழங்குகிறது. ஓகேவா? சோ இதெல்லாம் வந்து அடிப்படை உரிமைகள் நம்மளுக்கு நம்ம அரசாங்கம் கொடுத்துருக்கனால நம்மளுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ். ஓகே, சோ இதோட நம்ம அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிற டாபிக்கை ஃபுல்லா முடிச்சாச்சு. எல்லா சரத்தையும் படிச்சாச்சு. ரொம்ப ரொம்ப முக்கியம் எல்லாமே. இந்த அடிப்படை உரிமைகள் எல்லாத்தையும் வந்து எல்லாரும் கரைச்சு குடிச்சிட்டு வருவாங்க. சரியா? ஸோ நீங்க எதையுமே வந்து விட்டுறாதீங்க, ஃபுல்லா படிச்சு தரவா போயிருங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோல தனியா பார்க்கலாம். ஓகேவா? நிறைய இருக்கு. ஸோ ஒரே வீடியோல பார்க்க முடியாது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல அதை கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.